L P G டேங்கர் லாரி உரிமையாளர்கள் கடந்த நான்கு நாட்களாக மேற்கொண்டு வந்த வேலைநிறுத்த போராட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பதாம் ஆண்டுக்கான புதிய ஒப்பந்த விதிகளை எண்ணெய் நிறுவனங்கள் அண்மையில் வெளியிட்டன. அதில் இரண்டு அச்சு லாரிகளை பயன்படுத்தக்கூடாது, மூன்று அச்சு லாரிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும், மாற்று ஓட்டுநர் இல்லாத பட்சத்தில் இருபதாயிரம் ரூபாய் அபராதம் உட்பட பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்தன. பொதுத்துறை எண்ணெய் நிறுவனங்களின் ஒப்பந்த கட்டுப்பாடுகளை எதிர்த்து தென்மண்டல எல்.பி.ஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட தென் மாநிலங்கள் முழுவதும் சமையல் எரிவாயு சிலிண்டர்கள் தட்டுப்பாடு ஏற்படும் நிலை உருவானது. இந்நிலையில் எண்ணெய் நிறுவனங்கள் டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்கத்தினரின் கோரிக்கையை ஏற்று குறிப்பிட்ட சில கட்டுப்பாடுகளை தளர்த்த ஒப்புக்கொண்டன. இதையடுத்து தென்மண்டல எல்.பி.ஜி டேங்கர் லாரி உரிமையாளர்கள் சங்க தலைவர் சுந்தரராஜன் வேலை நிறுத்தத்தை விலக்கிக் கொள்வதாக அறிவித்தார். நான்கு நாட்களுக்கு பிறகு இன்று முதல் எல்.பி.ஜி டேங்கர் லாரிகள் வழக்கம் போல் இயங்கும் என்று தெரிவித்தார்.
இன்றிலிருந்தே வண்டிகள் ஓடும், இன்னிலிருந்தே லோடு ஏற்றுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் எந்த நேரத்தில் வண்டி டிரைவர் போனாலும் இன்றிலிருந்து வண்டி லோடு ஏற்றுவதற்கு அவர்கள் தயாராக உள்ளார்கள். போன தடவை அந்த டெண்டரில் என்ன விதிமுறை இருந்ததோ அதை பின்பற்றுகிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். ஏழு வருடமாக நமக்கு ஒரு விதிமுறையோடு இருந்தோம், அது எங்களுக்கு பழகி போய்விட்டது. அந்த பழக்கத்திற்கு நாங்கள் ஆளாகிவிட்டோம். அதனால் அந்த விதிமுறையை நாங்கள் கடைபிடிக்கிறோம், அந்த விதிமுறைகளை நீங்கள் பின்பற்றுகிறோம் என்று சொல்லிவிட்டோம்.